ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல தாடகை வதை படலத்துல இரண்டாவது பாடல் பார்க்க போறோம். இயக்கர்தம் குலத்துள்ளான் உலகம் எங்கனும் வியக்குறும் மொயம்பினான் எரியின் வெம்மையான் மயங்கு இல் சர்ச்சரன் எனும் வலத்தினான் அருள் துயக்கு இலன் சுகேது என்று உளன் ஓர் தூய்மையான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். இயக்கர்தம் குலத்துளான், யக்ஷர்கள் குலத்தில் தோன்றியவனாகவும், உலகம் எங்கனும் வியக்குறும் மொயம்பினான், உலக மக்கள் அனைவரும் வியக்கப்படும்படியாகிய வலிமை உடையவனாகவும், எரியின் வெம்மையான், நெருப்பை போன்று தகிக்கக்கூடிய வெப்பம் படைத்தவனாகவும், மயங்கு இல் சர்ச்சரன் எனும் வலத்தினான், கலக்கம் இல்லாத சர்ச்சரன் என்னும் என்று வலிமையானவனாகவும், அருள் துயக்கு இளன் சுகேது என்று உளன் ஓர் தூய்மையான், அருள் பெற்று குற்றம் இல்லாத சுகேது என்று ஒரு தூய்மையான உள்ளம் படைத்தவன் ஒருவன் உள்ளான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது தாடகை மிகை பாடல்கள்ல தாடகையினுடைய வரலாறு விஸ்வாமித்திரர் சொல்வதாக வருகிறது. அதாவது என்னன்னா, வால்மீகி ராமாயணத்துல உத்தரகாண்டத்துல பல கதாபாத்திரங்களின் வரலாறு, அவங்க முன்னாடி என்னவா இருந்தாங்க அப்படிங்கிறத பத்தி வரும். கம்பராமாயணத்துல மிகை பாடல்கள்ல அந்த மாதிரி வருது. அதுல நம்ம தாடகையினுடைய வரலாறை தான் பார்த்துக்கிட்டு வரோம். இதுல எக்கர்தம் குலத்துளான் அப்படின்னு வருது இல்ல, அதுல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது 18 கணங்கள் இருக்கு, 18 பிரிவுகள். அதாவது தேவர்கள், யக்ஷர்கள், ராட்சசர்கள், நாகர்கள், கந்தர்வர்கள், அசுரர்கள், கின்னரர்கள், தைத்தியர்கள், தானவர்கள், வித்யாதரர்கள், சித்தர்கள், கருடர்கள், கிம்புருஷர்கள், நெருடர்கள், இது பூதர்கள், பிசாசர்கள், அந்தரர்கள், போகபூமி வாழ் மக்கள் அப்படின்னு இப்படி 18 இருக்கு. அதுல இதுல யக்ஷர்கள் அப்படின்னு வருது. இது நம்ம இதை தவிர கணங்கள் அப்படின்னா கடவுளின் சேவகர்கள் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு. அது வந்து சிவகணங்கள் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, சிவகணங்கள், கணங்களின் அதிபதி, அதனாலதான் கணபதி அப்படின்னு பிள்ளையார் நம்ம சொல்றோம்.
அதே மாதிரி விஷ்ணு கணங்களுக்கு விஸ்வக்சேனன் தான் தலைவன். குபேர கணங்களுக்கு மணிபத்ரன் அப்படின்னு, தேவகணங்களுக்கு கார்த்திகேயனான முருகன் தான். அதனாலதான் தேவசேனாபதி அப்படின்னா அது முருகனை குறிக்கும். அந்த மாதிரி இருக்கிற தேவர், அந்த மாதிரி இருக்கிற கணங்களும் இருக்கு. இந்த இடத்துல 18 கணங்கள்ல யக்ஷர்கள் தான் சொல்றாங்க. அதாவது ராமாயணத்துல உத்தரகாண்டத்துல, அதாவது வால்மீகியுடைய உத்தரகாண்டத்துல எப்படி வரும்னா, பிரம்மா வந்து நீர்நிலைகளை காப்பாற்றுவதற்காக படைத்த இரு பிரிவினர், யக்ஷர்கள் ராட்சசர்கள் அப்படின்னு. அவங்க ரக்ஷாமக அப்படின்னு சில பேர் பிரம்மா படைத்தவுடன் ரக்ஷாமக அப்படின்னு சில பேர் சொல்லவும், யக்ஷாமக அப்படின்னு சில பேர் சொல்லவும், ரட்சிப்பவர்கள் ராட்சசர்களாகவும் யக்ஷாமகன்னு சொன்னவர்கள் யக்ஷர்களாகவும் ஆனார்கள் அப்படின்றதுதான் வரலாறு. அதனால இதுலயே வந்து நல்லவங்க மோசமானவங்க அல்லது ரெண்டுமே இல்லாம நடுத்தரமா இருக்கிறவங்க அப்படிங்கிற பிரிவு ரெண்டுத்துலயுமே இருந்தது. அதனால ராட்சசர்கள்னா மோசம், யக்ஷர்கள்னா மோசம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா நம்ம மகாபாரதத்துல கூட யக்ஷ பிரஷ்னத்துல இது யுதிஷ்டிரர்கிட்ட வந்து கேட்கற மாதிரி ஒரு பருவத்தை ஒரு இதுல இருக்குல்ல, கதை இருக்குல்ல, அதுல நன்மையும் தரும், அதே சமயத்துல இது விஷம் தொடாதன்னு தீமையும் தரும், ரெண்டுமே இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன், இந்த இடத்துல யக்ஷர் குலத்தில் தோன்றிய சுகேது அப்படின்னு சொல்ல வர்றாரு. இந்த பாட்டின் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி வந்து இந்த சர்ச்சரன் அப்படின்னு சொல்லக்கூடிய யக்ஷனின் மகனாக சுகேது இருந்தான் அப்படின்னு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. இயக்கர்தம் குலத்துளான் உலகம் எங்கனும் வியக்குறும் மொயம்பினான் எரியின் வெம்மையான் மயங்குயில் சர்ச்சரன் எனும் வலத்தினான் அருள் துயக்கு இலன் சுகேது என்று உளன் ஓர் தூய்மையான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.